நடிகர் விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம் தொடங்கியிருக்காரு. அது கூட சேர்ந்து பயணிக்க ஏதாவது வாய்ப்பு இருக்கு?
இல்ல, அவரு பயணிக்கிட்டோம், முதல்ல அவர் பயணிக்கிட்டோம், முதல்ல அவரு ஆரம்பிக்கட்டும். அவரோட தொடக்கம் தான் முக்கியம். அவரு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னா அவர் முதல்ல ஆரம்பிக்கணும், அவரு ஆரம்பிக்கணும். நான் அதுக்குள்ள நான் வந்து அவரோட சேர்ந்து தொடரணுன்றதெல்லாம் வந்து அப்பாற்பட்ட விஷயம். அவர் முதல்ல ஆரம்பிக்கணும்.
சார், உங்களுக்கு
மக்களும் நானும் என்ன வேற வேற, எல்லாரும் ஒண்ணுதானே.
சார், உங்களுடைய அரசியல் பயணம் எப்போ சார் போகும்?
அவ்வளவுதான்.
அரசியலுக்கு வர ஐடியா இருக்கா?
ஏங்க, நான் எல்லாருமே அரசியல்வாதி தாங்க.
எல்லா இடத்துலையுமே
நான் எத்தனை வாட்டி சொல்றது, இது அரசியல் வரப்போறேன், அரசியல் வரப்போறேன்றது நான் எதுக்கு வரணுன்றது நீங்க வந்து அவங்கள கேளுங்க. அவங்கள கேட்டாதான் நான் வந்து பதில் சொல்ல முடியும். நான் அரசியல் வரணுமா வரக்கூடாதான்றது அவங்களோட பதில்ல தான் இருக்கு.
சார், நீட் தேர்வு வந்து நமக்கு வந்து அத்தியாவசியம் சார். நீட் தேர்வு
நீட்டுக்கு முதல்ல ஃபுல் ஃபார்ம் தெரிஞ்சுக்கிட்டு, நீட்டுக்கு வந்து அது வந்து எத்தனை பேரை பாதிச்சிருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். இறந்துருக்காங்கன்றது நிறைய பேருக்கு தெரியும். இது நீட்டு தேவையா இல்லையான்றது அரசாங்கம் தான் முடிவு பண்ணும்.
காலபுருஷேத்திரः மகாபுண்ணியமாதாஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீ காலதெங்கை ஸ்ரீ சுபமஸ்தி ஹனா மகாதேவ சங்கார கிரக தோஷந்தி பில்லி சூனிய தோஷ நிவர்த்தியார்த்தே சர்வே மங்கள சுபமஸ்தி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பகே நமோ நாராயணி நமஸ்துதே நாம் சுபமஸ்தி திராதயி.
வீரமணி அந்த முடிச்சுட்டாங்க, அதுக்காக அடிக்கிறாங்க. மணி, இப்படி பாரு, இப்படி பாரு, இப்படி பாரு, இப்படி பாருங்க. சார், இப்படி பாருங்க சார்.